கடுமையை கொடுக்குமா, பாதிப்பை கொடுக்குமா அப்படின்னா பெரிய பாதிப்பும் இல்லை, கடுமையும் இல்லை. ஆனால் நாம் எந்த ஒரு செய்யக்கூடிய காரியமாக இருந்தாலும் அதை நிறுத்தி நிதானமாக செய்ய வேண்டும். இந்த ஜாதகர் பார்த்திங்கன்னா அப்பாவுக்கும் பாதிப்பு தரக்கூடியமா அப்படின்னா அங்கேயும் அப்பாவுக்கும் ஒரு சில கடுமையான பாதிப்புகள். இப்போ அவர்களுடைய ஜனன ஜாதகத்தில் அந்த அமைப்புகள் இருக்கும் பட்சத்தில் அப்போ தாய் தந்தையருக்கு இந்த காலம் ஒரு சில கடுமையை கொடுக்கக்கூடியது. சனி பகவான் அஷ்டமத்தில் சஞ்சாரம் செய்கிறார், சில கஷ்டங்களை கொடுக்கக்கூடியவராக இருப்பார். யார் ஒன்றாலும் எந்த கோவில் ஒன்றாலும் போகலாம், அதில் எந்த தப்பும் எந்த தோஷமும் இல்லை. யார் ஒன்றாலும் எந்த வழிபாட்டு முறையை ஒன்றாலும் பின்பற்றலாம், அதில் எந்த தோஷமும் இல்லை. எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சிமகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு அன்பு எம்டிவி நேயர்களுக்காக புரட்டாசி மாத ராசி பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அன்பு கடகராசி நேயர்களே, இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் ஒரு அற்புத மாதமா? மனக்குழப்பங்களும் அதாவது சந்திரன் எப்படி ஆட்சியாக இருக்கிறார், சந்திரன் பலமாக இருக்கிறாரு. பலமாக இருக்கிற சந்திரன்னா கூட ராகு பகவான் சேர்ந்திருக்கிறாரு. லக்னத்திற்கு 10ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் யார் அப்படின்னும் போது செவ்வாய். செவ்வாய் 12ஆம் இடத்துல நிற்கிறாரு, உச்சி சிந்தனை ஸ்தானம் என்று சொல்லக்கூடாது. 2ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் யார்? சூரிய பகவான். சூரிய பகவான் 3ஆம் இடத்துல சூரிய கேது தொடர்புக்கு போயிடுறாரு. லக்னத்திற்கு 5ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. 7ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் 8ஆம் இடத்துல அஷ்டமத்தில் இருக்கிறார். என்னடா இது எல்லா இடத்துலையும் லாக்கு போட்ட மாதிரி ஒரே ஒரு ஒரு இதுவாக இருக்குதே அப்படின்னா லக்னாதிபதி ஆட்சி பெறுகிறார். லக்னத்திற்கு 9ஆம் அதிபதியாகவும் 6ஆம் அதிபதியாகவும் வரக்கூடிய குரு பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அப்போ இந்த கடக லக்னத்துக்கு இந்த மாதம் கடுமையை கொடுக்குமா, பாதிப்பை கொடுக்குமா அப்படின்னா பெரிய பாதிப்பும் இல்லை, கடுமையும் இல்லை. ஆனால் நாம் எந்த ஒரு செய்யக்கூடிய காரியமாக இருந்தாலும் அதை நிறுத்தி நிதானமாக செய்ய வேண்டும். ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்யக்கூடிய ஒரு அதிகாரம். இந்த நேரத்தில் நாம் அதாவது தாயை கவனம் அதாவது அம்மாவை பார்த்துக்கணும். இந்த கடகராசி என்பவர்களுக்கு அவரவர்களுடைய அம்மாக்களை பார்த்து கொள்ள வேண்டிய அவசியம். அப்போது அம்மாக்களுக்கு ஒரு சின்ன சின்ன பாதிப்புகள் தரக்கூடிய ஒரு காலகட்டம். சின்ன பாதிப்பு, பெரிய பாதிப்பு, அது அவரவர்களுடைய ஜாதகத்தை பார்த்து தான் கணிக்க வேண்டும். ரெண்டாவது, இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கும் பாதிப்பு தரக்கூடியமா அப்படின்னா அங்கேயும் அப்பாவுக்கும் ஒரு சில கடுமையான பாதிப்புகள். இப்போ அவர்களுடைய ஜனன ஜாதகத்தில் அந்த அமைப்புகள் இருக்கும் பட்சத்தில் அப்போ தாய் தந்தையருக்கு இந்த காலம் ஒரு சில கடுமையை கொடுக்கக்கூடியது.
சனி பகவான் அஷ்டமத்தில் சஞ்சாரம் செய்கிறார், சில கஷ்டங்களை கொடுக்கக்கூடியவராக இருப்பார். அப்போ இதிலிருந்து நான் வெளியே வரணும். அப்பாவுக்கு பிரச்சனைன்றீங்க, அம்மாவுக்கு பிரச்சனைன்றீங்க, வருமான ஸ்தானம் வருமானம் தொய்வு அப்படின்றீங்க, 10ஆம் அதிபதி உச்சி சிந்தனை ஸ்தானம் என்று சொல்லக்கூடியவரும் 10ஆம் அதிபதி தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடியவரும் 12ஆம் இடத்துல வந்து நிற்கிறார். அப்போ சுகஸ்தானம் வேலை செய்யலை, அப்போ சுகஸ்தானம் வேலை செய்யலை, லாபஸ்தானம் வேலை செய்யலை, லக்னத்துக்கு 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடியவரும் 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடியவரும் எங்கே இருக்கிறாரு அப்படின்போது 12ல் மறைஞ்சிருக்கிறாரு. இதெல்லாமே நமக்கு ஒரு சிரமத்தை கொடுக்குதே, இது நம்ம என்ன பண்ணுறது? ஜோதிடங்கள் அற்புதமான ஒரு பரிகாரங்களையும் பலன்களையும் தந்து அவர்களுக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் சொல்லக்கூடியது அற்புதமான ஜோதிடம். இப்போ இந்த நேரத்தில் நாம் எந்த கடவுளை வழிபட்டு நம்ம ஆனந்தத்தோட சுபிட்சத்தோட சந்தோஷத்தோட, அதாவது வரக்கூடிய பிரச்சனைகள் கூட நமக்கு வருவது தெரியாமல் காத்து கொள்ளக்கூடிய கடவுள் யார்? தமிழில், அதாவது தமிழ் மார்க்கம் என்று சொல்லக்கூடிய இந்த அற்புதமான மார்க்கத்தில் 6 விதமான மார்க்கங்கள் கையாளப்படுகிறது. இந்த தமிழ் என்ன பண்ணா, தமிழன் மட்டும் இல்லை, அதாவது நம்ம மட்டும்தான் என்ன பண்ணுறோம் ஏன்னா 6 விதமான மார்க்கங்களை கையாளுகிறோம். இந்த 6 மாத மார்க்கத்தில் கணபதியம், கௌமாரகம், வைணவம், ருத்ரம், சாக்தம், சைவம், இந்த 6 மார்க்கத்தின் வழியாக நம்ம இந்த 6 மார்க்கத்தையும் ஒருங்கிணைச்சு தான் நம்ம பரிகாரங்கள் பண்ணுறோம். நான் எனக்கு இவரை மட்டும்தாங்க பிடிக்கும், அது இஷ்ட தெய்வம், எப்போ வேணாலும் கும்பிடுங்க, எப்போ வேணாலும் செய்யலாம், எப்போ வேணாலும் நம்மளை வந்து தகுநிலைப்படுத்தி கொள்ளக்கூடியது. ஆனால் கர்மாக்கள், அதாவது கர்மா அப்படின்றது என்னென்னா, நாம் எதை செய்கிறோம் அதுக்கு உண்டான பலாபலன்களை நாம் அனுபவிக்கின்றோம். ஒரு சின்னதாக ஒருத்தர் தப்பு பண்ணிட்டார், அதுக்குண்டான தண்டனையை அனுபவிப்பதன் மூலியமாக அவர் அந்த கர்மாவை அடைகின்றார். அப்போ அந்த கர்மாவின் மூலியமாக தான் நமக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். எந்த ஒரு விஷயமும் தன் கர்மாவில் மட்டும்தான் அது நிலைநிறுத்தும். அதை தெரிந்து கொண்டு அவர்களுக்கு உண்டான பரிகார ஸ்தலங்களை நாம் சொல்லி அவர்கள் அந்த பரிகாரங்கள் செய்வதன் வாயிலாக அவர்களுக்கு இன்பத்தையும் சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் தைரிய வீரியத்தையும் ஆரோக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடியதாக அமையும். இப்போ இவ்வளோ விஷயங்களை நாம் செய்யக்கூடிய பரிகாரங்கள், நாம் செல்லக்கூடிய கோயில்கள் போகணும். பொதுவாக என்ன பண்ணுறோம் நாம் என்னன்னா, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான கோயில்கள் இருக்கும். இந்த 12 ராசிக்காரர்களுக்கும், சார் நான் என் ராசி இந்த கோயிலுக்கு போக சொன்னாங்க, நான் துலா ராசி, நான் மகர ராசி, கன்னி ராசி, இந்த கோயிலுக்கு போக சொன்னாங்க, இந்த கோயிலுக்கு போக சொன்னாங்க, அப்படியெல்லாம் இல்லை.
அந்த மாதிரி ஒரு கோவிலும் கிடையாது. யார் வேணாலும் எந்த கோவில் வேணாலும் போகலாம். அதில் எந்த தப்பும் எந்த தோஷமும் இல்லை. யார் வேணாலும் எந்த வழிபாட்டு முறையை வேணாலும் பின்பற்றலாம், அதில் எந்த தோஷமும் இல்லை. ஆனால் அந்த கர்மா எந்த கடவுளிடம் எந்த முறையில் நாம் சுவாமி கும்பிட வேண்டும் என்பதையும் என்ன பொருள் கொடுக்க வேண்டும் என்பதையும் கர்மா நிர்ணயிக்கும். அந்த கர்மாவின் அடிப்படையில் நாம் சென்று பொருள்களையும் கோவில்களுக்கு செய்யக்கூடிய கைங்கரியங்களையும் செய்து விட்டோமானால் அந்த கர்மாக்கள் குறையக்கூடியதாக இருக்கும். அந்த கர்மா குறையும் போது நமக்கு யோகமும் பாக்கியம் பலமும் செய்யக்கூடியதாக இருக்கும். அந்த யோகங்கள் பாக்கியங்கள் எதன் வழியாக வரும்? இஷ்ட தெய்வத்தின் மூலியமாக வரலாம், நாம் கும்பிடக்கூடிய தெய்வத்தின் மூலியமாக வரலாம். சுபிட்சத்தையும் சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பை தரக்கூடியது. நாம் என்ன தெய்வத்தை கும்பிட வேண்டும், எப்படி கும்பிட வேண்டும், எந்த முறையில் நாம் கைங்கரியங்கள் செய்ய வேண்டும் என்பதெல்லாம் தீர்மானம் செய்து கும்பிட வேண்டும். அந்த முறையில் நீங்கள் கும்பிட்டீங்கன்னா ஒவ்வொருவருக்கும் யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடியதாக இருக்கும். இந்த கடகராசி என்பர்கள் எப்படி கும்பிடணும் அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் நல்லெண்ணெய் தானத்தை கொடுக்க வேண்டும். நல்லெண்ணெய் தானம் எங்கே கொடுக்கலாம் அப்படின்னா, பெருமாள் கோவிலில் கொண்டு போய் நல்லெண்ணெயை கொடுங்க. உங்களால் எவ்வளோ முடியுமோ, அது எந்த பெருமாளாக இருந்தாலும், நின்ன பெருமாள், சயன பெருமாள், அதுக்கு அடுத்தது அமர்ந்த பெருமாள், இந்த மாதிரி பெருமாள் கோவிலில் சுத்தமான நல்லெண்ணெய், செக்கில் ஆட்டிய எண்ணெய். எதுக்கு நான் செக்கில் ஆட்டியது எண்ணெய் அப்படின்றேன்னா, சுத்தமான நல்லெண்ணெய் எடுத்து கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அவங்க விளக்கேற்றுவதற்காக மட்டுமல்ல, அவர்கள் பெருமாள் கோயிலில் ரொம்ப விசேஷம் புளி சாதம் போடுறது. அந்த புளி சாதத்துக்கு அந்த நல்லெண்ணெயை சேர்த்து பரிமாறும் போது அவர்களுக்கு செய்த கர்மாக்கள் எளிமையாக கரையக்கூடியதாக இருக்கும். அப்போ இந்த இடத்துல நல்லெண்ணெயை கொடுக்கணும். லக்னாதிபதி சந்திரன் ராகுவோட சேர்ந்திருக்கிறார். சந்திரகேது தொடர்பு நடக்குது. லக்னாதிபதியாக வரக்கூடிய சந்திரன் ராகுவோட பிடியிலையும், லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதியாக வரக்கூடியவர் கேது பகவான் பிடியிலையும் அமர்ந்திருக்கிறார். அதனால் இந்த இடத்துல முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது, பெருமாள் கோவிலில் நல்லெண்ணெய் எடுத்துன்னு போய் கொடுங்க. அதே போல் அம்மன் கோவில் வழிபாட்டு முறையை சிறப்பாக செய்யுங்கள். இந்த முறை உங்களுக்கு நீங்கள் எண்ணியதெல்லாம், ஏன்னா காரணம் என்ன, லக்னாதிபதி எங்கே இருக்கிறார்? சந்திரன் ஆட்சி இருக்கிறார். லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடியவர் 12ல் போய் மறைகிறார். ஒன்பதாம் அதிபதியாக வரக்கூடியவர் எங்கே, 10ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் எங்கே இருக்கிறார் அப்படின்னும் போது நமக்கு 12ல் போய் மறைகிறார். ஒன்பதாம் அதிபதியாக வரக்கூடியவர் எங்கே இருக்கிறார்? லாபஸ்தானத்தில் இருக்கிறார், ராகுவோட பிடியில் இருக்கிறார். அதனால் நேயர்களே, இந்த காலகட்டத்தில் நீங்கள் யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் அனுபவிக்க வேண்டுமானால், அதாவது மகாவிஷ்ணு பெருமாளுக்கு போயிட்டு நல்லெண்ணெயை கொடுத்து சுவாமி கும்பிட்டு வாங்க. யோகமும் பாக்கியமும் பலமும் இல்லம் தேடி வரக்கூடியதாக இருக்கும்.